வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கந்தனுக்கு கடம்பனுக்கு வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் கந்தனுக்கு கடம்பனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு அரோகரா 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 அரோகரா. திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, தணிகை வேலனுக்கு, வடி வேலனுக்கு, சுப்பிரமணிய ஆண்டவனுக்கு அரோகரா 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 அரோகரா. சுப்பிரமணிய முருகனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, ரத்னகிரியானுக்கு, என்கண் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, அறுபடை அழகனுக்கு, அறுபடை அழகனுக்கு, சேவல் கொடியோனுக்கு, சேவல் கொடியோனுக்கு, வீரனுக்கு, சிவன் மைந்தனுக்கு, கணேசன் சகோதரனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு.
அப்பனே பிள்ளையாரப்பா,
அப்பனே பிள்ளையாரப்பா,
ஆறுபடை ஆறுபடை முருகன் கோவிலானது
ஆறுபடை முருகன் கோவிலானது
ஆறுபடையிலே முதல் படை
ஆறுபடையிலே முதல் படை திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம். காலங்காலமாக எங்களது பாட்டன் முப்பாட்டன் கூட்டன் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் அந்த மலையே முருகன் மலையாக இருந்தது.
காலங்காலமாக எங்களது பாட்டன் முப்பாட்டன் கூட்டன் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் அந்த மலையே முருகன் மலையாக இருந்தது.
நாங்கள் அனைவரும் தமிழ் கடவுளான முருகனை வழிபட்டுக் கொண்டிருந்தோம்.
நாங்கள் அனைவரும் தமிழ் கடவுளான முருகனை வழிபட்டுக் கொண்டிருக்கிறோம்.
தற்போது எங்கிருந்தோ வந்த ஒரு வெளி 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 மதத்துக்காரங்க திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று தவறாக
தற்போது எங்கிருந்தோ வந்த வெளிமதத்தாரங்க திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம்
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சார், சூப்பராங்க சார். சார், எங்க
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா
சாமி கும்பிடுறோம். நாங்க என்ன நாங்க
<laughs>
சார், எதுக்கு சார் வரணும் சார்? நீங்க சொ- நாங்க வந்து சாமி கும்பிட வந்தோம். சாமி கும்பிடுறவங்க சார், சாமி கும்பிடுறவங்க தமிழ்நாட்டு சாமி கும்பிடுறவங்களை தமிழ்நாட்டுல அரெஸ்ட் பண்ணுவாங்களா சார்? நான் ஒண்ணு இல்ல, சாமி கும்பிட வந்தோம் சார். சாமி கும்பிடுறவங்க சார், தமிழ்நாட்டுல சாமி கும்பிட கூட உரிமை கிடையாதா சார்? சார், தமிழ் கடவுள் முருகன் சொல்றான் சார். எங்க சாமியை ஏன் சார் கும்பிட விட மாட்டீங்க சார்? நாங்க சாமி தான் கும்பிடுறோம். கோவிலுக்குள்ள சாமி கும்பிடுறவங்களை வந்து தடுக்கிறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, எங்க சாமி கும்பிடுறவங்க
சாமி
சாமி கும்பிடுறவங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
இது நல்லா இருக்குதா சார்? இல்ல இல்ல, நல்லா இருக்குதா உங்களுக்கு? இல்ல, நல்லா மக்கள் பாக்குற மக்கள் பாக்குற விஷயம் நல்லா நல்லா இருக்குது. அனுப்புறத பத்தி இல்ல சார், யாரும் சொல்ல போறீங்க. இது நல்லா இருக்கா? கோயில் சாமி கோயில் சாமி நல்லா இருக்கு. இல்ல கோச்சம் கிடையாது.
கோஷமே போடலையே சார் நாங்க.
சாமி நல்லா இருக்குதா? நல்லா இருந்தா சரி. நல்லா இருந்தா சரி.
தீர்த்து குத்துக்குது. நாங்க சாமி தானே கும்பிட்டோம். நாங்க ஏதாவது தவறான ஒரு இது யூஸ் பண்ணோமா?
சாமி சாமி கூட வந்தா ரொம்ப
சாமி கும்பிட உரிமை இல்லையா?
அரசாங்கத்தை கண்டிச்சது கோஷம்.
மக்களே,
அரசாங்கத்தை அரசாங்கத்தை இல்ல திமுக வரைக்கும் சொன்னா, இல்ல அதிமுக வரைக்கும் சொன்னா, எதனா சொல்லுங்க.
அரசாங்கம் நடக்குதா? தமிழ்நாட்டுல அரசாங்கம் நடக்குதா? தமிழ்நாட்டுல அரசாங்கம் நடக்குதா?
நானு நான் முருகன் கிட்ட தான் கேட்டேன்.
ஒண்ணும் இல்ல சார். கோவில்ல சாமி கும்பிடுறவங்க அநியாயமா இல்ல இது?
நான் முருகன் கிட்ட தான் கூட்டேன். தப்பு இல்ல சார். இதெல்லாம் சரி, நியாயமா தெரியுதா உங்களுக்கு? இல்ல நியாயமா தெரிஞ்சா பண்ணு.
அநியாயம். கோவில்ல சாமி கும்பிடுறவங்களை கைது பண்றது.
சத்தியமா முருகன் கூலி கொடுக்கணும் சத்தியமா.